தமிழ்நாடு அரசு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு வாகன பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்டோர் ஹெல்மெட் அணிந்து விழிப்புணர்வு. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து சார்பில் நடைபெற்ற ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் தலைக்கவசம், உயிர்க்கவசம், உரிமம் வாங்க 8 போடு, உயிரை காக்க ஹெல்மெட் போடு, சாலையில் அலைபேசி ஆபத்தாகும், நீ யோசி, மது அருந்தி வாகனம் ஓட்டாதே உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஹெல்மெட் அணிந்து சாலை பாதுகாப்பு அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி சென்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துவங்கிய பேரணியானது மயிலாடுதுறை நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மயிலாடுதுறை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் முடிவடைந்தது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வெளியே சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் தலைக்கவசம் அணியாதவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை வழங்கி அறிவுரை வழங்கினார். அறம் செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து நமது செய்தியாளர் ஆ. இளஞ்செழியன்.
ஹெல்மெட் போட்டவருக்கு
நானும் ஹெல்மெட் எடுத்து வந்துருக்கேன். ஓகே, வாங்கிக்கலாமே.